முழுகாம இருக்க புள்ளத்தாச்சி பிள்ளைகளுக்கு இந்த வளகாப்பப்ப முழங்கை வரைக்கும் முழுசா வளையலை போட்டு அழகு பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி முழுசா கட்டு போட்டு அழகு பார்த்துருக்காங்க. இந்த அருப்புக்கோட்டையில் ஒருத்தர் டிஎஸ்பி கொண்டையை பிடிச்சி ஆட்டு ஆட்டுனா ஆட்டினா பிள்ளைய ஏறி விழுந்து அடிச்சாங்கல்ல, அவங்களுக்கு தான் கூட்டி போயிட்டு சீரும் சிறப்புமா சீர்வரிசை பண்ணி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. நல்லா இவ்வளோ தூரத்துக்கு குறைஞ்ச ஒரு 3-4 மாசம்னாலும் ஆகும் அந்த கையில் அந்த கட்டை மறுபடியும் அந்த கை நார்மல் ஆகிறதுக்கு. இது தேவையா, இது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது தேவைதான். ஆனால் அவங்க பண்ணது ரைட்டா தப்பா அப்படின்னா அது தப்பு. ஒத்த கையை உடைச்சது தப்பு, ரெண்டு கையையும் சேர்த்தாப்புல உடைச்சிருக்கணும். ஏன்னா நம்ம ஊரில் மட்டும்தான் போலீஸுக்கு கொஞ்சம் மரியாதை, நம்ம ஊரில் சவுத்தில் மட்டும்தான் போலீஸுக்கு கொஞ்சம் ஒரு மரியாதை இருக்கு. நாட்டுக்கெல்லாம் போயிட்டா போலீஸ் பொழப்பு ரொம்ப கொடூரம். அவங்க பயந்துட்டு இருக்கணும், அவங்க பாதுகாப்பு. ஊருக்குள்ளே போகிறது இந்த படத்தில் காட்டுறதுலாம் நெசப்பா. ஊருக்குள்ளே போகிறதுனா உத்தரவு வாங்கிட்டு தான் அவங்க ஊருக்குள்ளே போகிற மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி ஊரெலாம் அங்கே இருக்குது. நம்ம ஊரில் அந்த கலாச்சாரம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே வச்சுருக்காங்க. அதுக்கு போலீஸ் மேலே உள்ள அந்த பயம் கிடையாது. அவங்க ஒழுங்காக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறாங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்ம ஊரில் நம்ம அதுக்கு மதிப்பு கொடுக்குறோம். எல்லா ஊர்லேயுமே நம்ம மதிச்சாதான் அதுக்கு மதிப்பு, நம்ம மதிக்கலைன்னா அதுக்கு மதிப்பு கிடையாது. அதனால பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செஞ்சது சரி, போலீஸை அடிச்சு, அதாவது போலீஸை ஒருத்தர் அடிக்கிறப்ப நம்ம எப்படி போலீஸ்க்கு சப்போர்ட் பண்றோமோ, செய்யக்கூடாது, அவங்கள அப்படி பண்ணக்கூடாது, மரியாதையா நடத்தணும்னு சொல்றோமோ, அதே அளவுக்கு போலீஸும் மரியாதையா நடத்தினா நல்லா இருக்கும் கொஞ்சம். ஏன்னா பல இடங்களை நம்ம பார்க்குறோம், இல்லாமல்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற அத்தனை பேர் ஏதோ உத்தமங்க அப்படிலாம் கிடையாது. இழிச்சவங்க எவனாவது கிடைச்சா ஏறி மிதிக்கிற கும்பல் எல்லா இடத்துலையும் இருக்கு. அதுல இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகவே சேர்ந்துருது. நினப்பு இல்லைனாலும் டைம் பாஸ்க்காவது ஏதாவது செய்யறதுக்கு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குட்டையா ஒருத்தர் குடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். குடிச்சிட்டு பயங்கரமா அலும்பு பண்ணாப்புல, கையெல்லாம் வைக்கல, சவுண்டை மட்டும் கொடுத்து சிலம்பிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனா அந்த மனுஷனை முழுசா காலை, முழு காலையும் உடச்சு தொங்க விட்டு போட்டிருந்தாங்கல்ல. எதுக்கு? அவர் ரவுடியா, மாமூல் வசூல் பண்ணாப்புலையா, கொலை பண்ணாப்புலையா, கொள்ளை அடிச்சாப்புலையா, கற்பழிச்சாப்புலையா, இல்லை வேற எதுவும் யாருக்கும் தொந்தரவு பண்ணாப்புலையா? அவருக்கு ஏதோ மன கஷ்டம் குடிச்சிட்டு ஏதோ பண்ணியிருக்காப்புல. கூப்பிட்டு வச்சு நாலு தட்டு தட்டிட்டு அனுப்பிச்சிருக்கலாம். இல்லையா நைட்டு பூரா ஸ்டேஷனில் உட்கார போத தெளிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேஷனில் கூப்பிட்டு உட்கார வச்சு நீ செஞ்சதெல்லாம் காமிச்சிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு அவங்கள்ட்ட போயிட்டு வீரத்தை, இவங்கள்ட்ட காமிச்ச வீரம் சரி. பல பேர் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் தான். இதே மாதிரி எவனுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து செய்யணுமோ அவனுக்கு அதை செஞ்சிருக்கணும். அதை விட்டுவிட்டு எவனாச்சும் ஒருத்தன் கிடைச்சவனை வச்சு செய்யறதுன்றது தப்பு. இவங்களுக்கு பண்ணது நியாயம் அது. ஏன்னா மற்றவங்களுக்கு இவங்க எக்ஸாம்பிள் ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
எதையாச்சும் பண்ணி பெருசாகிடலாம், இல்லை இதெல்லாம் பண்ணாதான் நம்ம பெரிய ஆள். ஒரு சின்ன அந்த அந்த டைமில் வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இது கை விட்டுறக்கூடாது இல்லையா? அதனால இப்போ அவனை கையை உடைச்சது சரியான காரியம்தான். ஆனால் யார் யார் கையை உடைக்கணும்னு லிஸ்ட்டு ஊருக்குள்ள நிறையா பேருக்கு இருக்குது. அவங்களெல்லாம் பண்ணுவீங்களா? பண்ணணும். அப்போத்தான் உங்கள் மேலே உள்ள மரியாதை எங்களுக்கு இன்னும் நிறைய ஏறும். மரியாதையை அதாவது எதையுமே கொடுத்து வாங்கலாம் முடியாது. நாங்களாக வந்து எங்களுக்கு தோணணும் இவங்களுக்கு. ஏன்னா சில பேர் நான் எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்துருக்கேன், சில பேர் அதாவது இந்த வாத்தியார்கள் போனதுக்கெல்லாம் அழுவாங்க, போலீஸு போனதுக்கெல்லாம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்களுக்கு இவர் தான் வேணும்னு சொன்ன கேஸ்லாம் எங்கள் ஊரில் நடந்தது. அதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரியும் ஆட்கள் இருக்காங்க. அவரை பார்த்தா உண்மையிலே மரியாதைக்கு எந்திரிச்சு நிற்கிறவங்க, போனதுக்கப்புறம் பின்னாடி பேசுகிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது ஒழுங்கா இல்லாமல் என்ன எதையாச்சும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, இவெல்லாம் ஒரு ஆள் அப்படி பேச்சு வாங்குறவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. மற்றபடி இது உடைச்சது நியாயமானது. மற்ற இதில் வந்து குத்தம் சொல்றதுக்கெல்லாம் வேற எதுவும் இல்லை. சாதாரணமாக ஒரு பொம்பளையை தொட்டாலே எல்லாருக்கும் கோபம் வரும். அதுலேயும் போலீஸுக்கு பர்சனலாகவே கோபம் வரும். சாதாரணமாக இந்த நான் சொல்கிற விஷயம் புரியுதுங்களா? இந்த தொட்டு தொட்டு இந்த சின்ன பிள்ளைலாம் அதுக்கான சிறப்பு கவனிப்பெல்லாம் நிறைய உண்டு. அதே நேரத்தில் விதிவிலக்காகவும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. போலீஸையே தொட்டா விட்டுருவாங்களா என்ன? செய்யணும், செஞ்சுருக்காங்க, நல்லது. அதே மாதிரியே எல்லா சைடும் செய்யணும். எங்கெங்கே செய்யணுமோ அங்கங்கே செய்யணும். யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உங்கள்கிட்ட நடந்துக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோவம் வருது இல்லை, ஒழுங்காக நடந்துக்கணும். அந்த மாதிரி இன்னொருத்தவங்கள்ட்ட ஒழுங்காக நடந்துக்கலைனாலும் உங்கள் மேலேயும் எல்லாருக்கும் கோவம் வரும். இப்போ வந்து எப்படி உங்களை சப்போர்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த பக்கம் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். அப்போ யாரும் மனசு வந்து நம்மளை தப்பாக பேசுகிறான்னு நினைக்கக்கூடாது. எங்கே தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான்.